இப்போ விரதம் எதுக்கு எடுத்தாங்கன்னா, உடல் தூய்மை பெற வேண்டும், குடல் தூய்மை அடைய வேண்டும், மனம் அமைதி பெற வேண்டும். அப்போ உடலும் மனமும் அமைதியாக இருக்கும்போது நம்ம எந்த நோக்கத்துக்காக ஒரு பிரார்த்தனை வைக்கிறோமோ அந்த பிரார்த்தனை 100% சக்ஸஸ் ஆகும். விரதம் இருந்தே ஆகணும்னு எந்த இறைவனும் சொல்லலை. நம்ம உடலுக்கு வந்து கழிவுகளை வெளியேற்றும் போது அந்த ஹெவினஸ் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சொன்னாங்க. ஆன்மீகத்தை தாண்டி ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னா உடல் நல்லாமல் இருந்தால் மனம் நன்றாக இருக்கும். மனம் நன்றாக இருந்தால் ஆன்மீகம் அற்புதமாக இருக்கும். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரவணாம்பிகை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, விரதம். ஆன்மீக பாதையில் விரதம் நிறைய பேர் எடுக்கிறோம். விரதம் இருந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம். விரதத்தினால் வரக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். விரதத்தினால என்ன நன்மை தீமைகள்? ஏன் விரதம் இருக்கிறேன்? இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறேன், இதனால் நான் விரதம் இருக்கிறேன், கடவுளுக்காக நான் பிரார்த்தனை வச்சுருக்கேன், இது விரதம் இருக்கிறேன், இந்த நாளில் நான் விரதம் இருந்தேன்னா எனக்கு நல்லது நடக்கும், குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக இந்த விரத முறைகளை நம்ம செய்கிறோம். ஏன் இதை முன்னோர்கள் வச்சாங்க இந்த விரத நிலையை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விரதம் அப்படின்னா நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுறாங்க. என்ன மாதிரி பண்ணுறாங்க? ஃபுல்லாக வந்து விரதம் அப்படின்னாலே உடல் கழிவுகளை வெளியேற்றும் முறை அப்படின்னு அர்த்தம், உடல் சுத்திகரிப்பு முறை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து காலையிலேருந்து சாப்பிடாமல் இருக்கிறது, அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சாப்பிடாமல் இருக்க மீன் டீ குடிக்கிறது, அப்போ என்ன ஆகுது, உடலில் வந்து பித்தம் அதிகமாகுது. அப்போ வந்து அந்த டீயோட தன்மைனா உஷ்ணம், அந்த உஷ்ணம் அதிகமாக போகும்போது உடம்புல வந்து ஹீட் ஆகி பித்தம் அதிகமாக போய் அதனோட சைடு எஃபெக்ட்டு. அப்போ காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்போ மதியான உணவு எடுத்துக்கிறாங்க. அப்போ மதியானம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஹெவியான ஃபுட்டு. விரதம் இருந்தால் வயிறு வந்து எப்படி இருக்கும்? இப்போ நாள் பூரா விரதம் இருக்கும், இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட விரதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. விரதம் இருக்கும்போது குடலெல்லாம் என்ன இருக்கும், மென்மையாக இருக்குங்க. அப்போ மென்மையாக இருக்கும்போது என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும்? எளிதில் ஜீரணமாகிற உணவாக எடுக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஹெவியாக வடை பாயாசம், அந்த காலத்தில் அந்த விரதம் இருந்தால் பல ஆகாரங்களை உண்ண வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பலகாரம் அப்படின்னு வடை பாயாசத்தில் உணவு முறைகளை செஞ்சு சாப்பிடும் போது உடம்புல வாதம் அதிகரித்து கேஸ்ட்ரபிளாக மாறி அதில் உபாதைகளை நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ இப்போ விரதம் எதுக்கு எடுத்தாங்கன்னா, உடல் தூய்மை பெற வேண்டும், குடல் தூய்மை அடைய வேண்டும், மனம் அமைதி பெற வேண்டும். அப்போ உடலும் மனமும் அமைதியாக இருக்கும்போது நம்ம எந்த நோக்கத்துக்காக ஒரு பிரார்த்தனை வைக்கிறோமோ அந்த பிரார்த்தனை 100% சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ நீங்கள் நல்ல அந்த உடலில் வந்து கழிவுகள் நிறையா இருக்குங்க, ஹெவியான ஒரு நிமிஷத்தில் நீங்கள் கண்ணை மூடி ஒரு பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெவினஸ் தான் தெரியும், பாடியில் பெயின் இருக்கும். அப்போ நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அந்த என்னென்னா பல ஆகாரங்களை சாப்பிட்டு ஒரு விரதம் இருக்குது, அது ஒரு வெரைட்டி. அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் குடிச்சு நீருண்ணா நோம்புன்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் செய்கிறது ஒரு வெரைட்டி. சில இதில் காற்றுண்ணா நோம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் தண்ணியும் உணவு எதுவுமே சாப்பிடாம நாள் பூராவும் பட்னியாக இருப்பாங்க. அது மாதிரி அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல பழங்களை சாப்பிட்டு விரதமாக செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் குடிக்கணும் ஒரு டைம், ஒரு வாரம் கழித்து. அதுக்கப்புறம் தண்ணியும் குடிக்காமல் ஒரு மாதம் கழித்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கு வந்து பயிற்சி பண்ணி தான் பண்ணணும். எடுத்த உடனே நான் ஃபுல் டே பட்னியாக இருக்கேன்னா உள்ளே உங்களுக்கு ஒரு அல்சராக இருக்கலாம், நெஞ்செரிச்சல் இருக்கலாம், இல்லை பிரச்சனைகள் இருக்கும்போது அதுலேயும் சைடு எஃபெக்ட் வந்துடும். ஸோ அப்போ நம்ம இறைவன் வந்து நம்மளை வருத்தி எந்த விஷயத்தையும் செய்ய சொல்லலை. நம்ம உடம்பை நம்ம பேணி காத்து அதை வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஹெவினஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விரதங்களை வந்து நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள் எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க. அப்போ விரதம் இருக்கிற அப்படின்னா முதல்ல பழங்களை சாப்பிட்டு அந்த நாள் பூரா பழங்கள் மட்டுமே உணவாக இருந்து விரதம் இருக்க வேண்டும். இது மாதிரி கொஞ்ச நாள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா ஆயிடுத்து, ஒரு மாதம் நல்லா நான் பண்ணி என் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு செஞ்சு முடித்த பிறகு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எளிதில் ஜீரணமாகிற கஞ்சி உணவு அந்த மாதிரி எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணணும். எப்பயுமே விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே விரதம் இருந்தோடனே ஹெவியான உணவுகள் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம்னா என்ன ஆகுனா கேஸ் உருவாகிடும். உடம்புல கேஸ் உற்பத்தி ஆச்சுனாலே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும், பாடியில் பெயின் வரும், டயர்டாக இருக்கும். விரதம் இருந்தால் எனர்ஜியாக மாறணும், நமக்கு வந்து டயர்டாக இருக்கக்கூடாதுங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க நல்லா கொஞ்சம் அடுத்த லெவல் விரதம் அப்படிங்கிறது ஒரு ஹெவியானது. அது பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் நாள் பூரா தண்ணி மட்டும் இருந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது. அந்த மாதிரி தண்ணி மட்டும் நீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கனாக்க அடுத்த நாள் காலையிலையோ இல்லை ஈவினிங்லோ கஞ்சி மாதிரி அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும். அப்போ தான் வயிறு காலியாக இருக்கும்போது நீங்கள் வந்து கஞ்சி மாதிரி உணவு எடுக்கணும். இன்னும் நம்ம இதில் இன்னும் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாள் பூரா விரதம் இருந்தீங்கன்னா காலையில் தூங்கி எழுந்திரிச்சு காலையில் சாப்பிடும்போது அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த உலர்ந்த திராட்சை இருக்குது இல்லைங்களா, கருப்பு திராட்சை, சீடுள்ள திராட்சையை நைட் வந்து ஒரு 25 கிராம் வந்து மண் சட்டியில் போட்டு ஊற போட்டுடணுங்க. ஊற போட்டுட்டு கழுவி ஊற போட்டு காலையில் எழுந்திரிச்சு அதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை கடைஞ்சி அதை நீங்கள் குடிச்சிட்டு அது நல்லா வெது வெதுப்பான இருக்கிறத நல்லா ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா அந்த உள்ளே இருக்க கழிவுகள் இருக்குங்க அப்படியே நல்லா க்ளீன் ஆகிடும். நல்லா மலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளியராக. ஏன்னா நாள் பூரா விரதம் இருக்கிறோம், ஒன்று ஃப்ரூட் ஃபாஸ்டிங் இல்லை நீர் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த திராட்சை உண்ட அந்த உணவை சாப்பிடும்போது நல்லா க்ளீன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கஞ்சி குடிக்கிறதோ இல்லை ஃப்ரூட் சாப்பிட்றதோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கே தெரியும் அந்த வயிற்றில் உள்ள கழிவுகளாக வாங்கி ஹெவினஸ் இல்லாமல் அப்படியே புத்துணர்ச்சி ஆகும். அப்போ புத்துணர்ச்சியாக இருக்கும்போது நீங்கள் நல்ல ஒரு மெடிடேஷனோ இல்லை ஒரு மந்திர சாண்டிங்கோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி ஒரு முத்திரைகளை உட்காந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் நினச்ச காரியம் அற்புதமாக அவ்வளோ வந்து உங்கள் சங்கல்பம் அத்தனையும் நிறைவேறுங்க. ஸோ அப்போ உடல் கழிவுகளை வெளியேற்றும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் வெற்றி பெறுங்க. ஸோ ஹெவி ஃபுட் இல்லாமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் ஆகும். சில பேர் விரதம் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிபி இருக்கும், சுகர் இருக்குங்க. சுகர் இருக்கும்போது கன்ஃபார்மாக உணவு எடுத்தே தீரணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விரதம் இருக்கும்போது இன்னும் ஜாஸ்தியாக சுகர் வந்து ஹை ஆயிரும், இல்லைன்னா லோ சுகர் ஆகி அவங்க மயக்கம் போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்க. அதே மாதிரி சில பேருக்கு அல்சர் இருக்கும், அப்போ அவங்க சாப்பிட்டே ஆகணும். அந்த மாதிரி இருக்கவங்க கன்ஃபார்மாக ஃப்ரூட்ஸோ ஃபுட்டோ எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணணும். விரதம் இருந்தே ஆகணும்னு எந்த இறைவனும் சொல்லலை. நம்ம உடலுக்கு வந்து கழிவுகளை வெளியேற்றும் போது அந்த ஹெவினஸ் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சொன்னாங்க. ஸோ அப்போ அந்த விரதத்தை வந்து நாம் வந்து எக்காரணம் கூட உடலை கஷ்டப்படுத்தி இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து ப்ராப்ளங்கள் நிறைய ஆயிரும். ஸோ அதனால் வந்து வரக்கூடிய சைடு எஃபெக்ட்டும் நிறையா இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ஒரு மனிதர்களுக்குள்ளாரையுங்க மருத்துவம், நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிறது அவசியம். ஸோ நமக்கும் நம்ம உடலை பற்றின மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. அதனால தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்போ உடல் நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்குங்க. மனசு நல்லா இருந்தால் ஆன்மீகம் அற்புதமாக இருக்கும். நாங்களாம் அப்படி தாங்க உடலை நல்ல கழிவுகள் வெளியேற்றி அந்த வந்து விரதங்களை கரெக்டாக முறையாக என்னென்ன பண்ணணும் அதை ஃபாலோ பண்ணி அந்த நாங்கள் உட்காந்து ஒரு மந்திரம் சாண்டிங்கோ அந்த பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த எனர்ஜி லெவலே வேறங்க. இதை தான் நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது உடம்பும் மனசும் அவ்வளோ புத்துணர்ச்சி அடையும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் என்னென்ன விஷயம் நீங்கள் நகர்த்துறீங்களோ அது சக்ஸஸ் ஆகும். அதனால தான் விரதம் இருந்தால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அந்த விரதம் இருந்தால் பலன் கிடைக்கும் சொல்கிறத நிறைய பேர் வந்து வந்து உடலில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாமல் தப்பான முறைகள் செய்யும் போது அதனோட உடல் உபாதைகளோடு எங்களோட வரும்போது நாங்கள் கவனித்து இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது உங்கள் ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான முன்னேற்றம் அடையும். ஆன்மீகத்தை தாண்டி ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னா உடல் நல்லாமல் இருந்தால் மனம் நன்றாக இருக்கும். மனம் நன்றாக இருந்தால் ஆன்மீகம் அற்புதமாக இருக்கும். ஸோ ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அதனால் உடல் ரொம்ப நல்லா இருக்குன்னா நீங்கள் முறையான விரதங்களை கடைபிடித்து அற்புதமாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக உங்கள் ஆன்மீக பாதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குதுன்றதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். ஏன்னா நம்ம உடல் தான் ரொம்ப முக்கியம். சித்தர்கள் சொல்கிறாங்கல்ல, உடம்பால் அழியார் உயிரால் அழியார், உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனேன்னு திருமூலர் சொல்லியிருக்கார். அது மாதிரி உடல் ரொம்ப முக்கியம். அந்த உடலுக்கு இந்த விரதம் ரொம்ப முக்கியம். அதை எப்படி செய்யணும் அப்படின்னு முறையாக செய்யும்போது நம்ம நினைக்கிற அத்தனை விஷயங்களும் அற்புதமாக நடக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.